அமெரிக்க த அமெரிக்க அரசியலில் மோடி தலையீடு, ட்ரம்ப்புக்கு ஆதரவாக மோடி மற்றும் ஹிந்துத்வா யூதர்கள் அமைப்பா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். அமெரிக்காவில் இப்போ நவம்பர் மாதம் தேர்தல் நடக்க இருக்குது. இன்னும் ரெண்டரை மாதம் தான். அமெரிக்காவில் இப்போ வேட்பாளர்கள் யார் யார்? அங்கே இருக்கிறது ரெண்டு கட்சி தான். ஒன்று குடியரசு கட்சி, ஒன்று ஜனநாயக கட்சி. குடியரசு கட்சியில் இப்போ வேட்பாளராக நிற்க போகிறவர் டொனால்ட் ட்ரம்ப். ஜனநாயக கட்சியில் வேட்பாளராக நிற்க போகிறது நான் கமலா ஹாரிஸ், தமிழகத்தை பூர்வீகமாக கொண்டவர்கள். உடனே எல்லாம் ராமசாமி நாயக்கர் இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க அமெரிக்காலே இப்போ துணை ஜனாதிபதியாக இருக்காங்க. நம்ம ஊரில் ஒரு கனிமொழி கூட முதலமைச்சர் ஆக முடியாது, அது தனி. அவ்வாறு இருக்கையில் இப்போ கமலா ஹாரிஸ் யூஸ் பண்ற ஆயுதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசியலில் அவங்க வந்து பேசிக்கலாக ஆஃப்ரோ அமெரிக்கன் தான், இந்திய பூர்வீகமாக இருந்தாலும் she declared many times herself earlier as Afro American. ஹிந்துன்றதை அவங்க யூஸ் பண்ணுறது இல்லை. காரணம், ஷியாமா கோபாலன் தமிழகத்தை பூர்வீகமாக கொண்டவருக்கும் ஹாரிஸ்க்கும் பிறந்தாலும் அவர் பேரே கமலா ஹாரிஸ் தான் இருக்குது. அவர் கருப்பினத்தவர் இதில் தான் இருந்தார். ஏன்னா கருப்பினத்தவர்கள் அங்கே பன்னெண்டு சதவீத வாக்குகளுக்கு மேலே இருக்குது. ஆனால் இப்போ ஹிந்துன்றதை யூஸ் படுத்த பார்க்குறாங்க. ஆனால் அதுக்கு கவுண்டர் பண்ணுறதுக்கு இப்போது ட்ரம்ப் ரெண்டு மூணு இது யூஸ் படுத்துறாரு. ஹிந்துஸ் அங்கே கம்மி தான் வாக்கு, பட் முக்கியமான மாநிலங்களில் அவர்களுக்கு வாக்குகள் அதிகம், அதை வைத்து வெற்றி பெற முடியும். இப்போ என்ன நடக்குது, மோடி தலையீடு இருக்குன்னு நிறைய காங்கிரஸ்லாம் கூட பேசுனாங்க போன எலெக்ஷனுக்கு, அதெல்லாம் தப்புன்னு. இப்போ என்ன நடக்குது, கமலா ஹா ஹாரிஸ்க்கு போட்டியாக இப்போ டிவி டிபேட்டில் ட்ரம்ப் வர போகிறாரு. டிவி டிபேட் அங்கே ரொம்ப முக்கியம். நம்ம ஊரில் மோடி ராகுல் இருந்தால் ராகுல் பேசுகிறதெல்லாம் பப்பு குழந்தைங்க பேசுகிற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுல டிவி டிபேட்டில் மிக ஆணித்தரமாக போ பிரச்ச போட்டிங்க இருக்கும். காரணம், ட்ரம்ப்புக்கு எண்பது வயசு நெருங்கும் போது கமலா ஹாரிஸ் ஃபிஃப்டிக்குள்ளே தான். அந்த ஏஜ் டிஃப்ரென்ஸ் இருக்குது இல்லையா, அதை சமாளிக்கிறதுக்கு ட்ரம்ப் நம்ம துளசி கப்பாடுன்றவங்க யூஸ் படுத்த போகிறாரு ஆலோசனைக்கு. யார் இந்த துளசி கப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, she was the first U S Congress woman to be Hindu congressman overall. அமெரிக்காவின் முதல் காங்கிரஸ் உறுப்பினராக இருந்தவர் ஒரு ஹிந்து, அவர் தான். பகவத்கீதை தான் பதவியேற்றார். அவங்க நாலு தடவை அமெரிக்காவில் ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸில் இருந்தாங்க. அவங்க பூர்வீகம் பார்த்தா அவங்க அப்பா சமான் ஹவாய் மாநிலத்தை சேர்ந்தவர், அவங்க அம்மா ஐரோப்பிய வம்சாவளி. ஆனால் அவங்க ஹரே கிருஷ்ணா இயக்கத்தின் மூலமாக ஹிந்து ஆகிட்டு பகவத்கீதை பேரில் தான் முத முதல்ல பதவி ஏற்றவங்க. ட்ரம்ப் ஆட்சியில் மோடி போகும்போது மோடியை வரவேற்கிறதுக்கு துளசி கப்பார்ட் தான் அனுப்புனார். இத்தனைக்கும் அப்போ அவங்க இருந்த ஜனநாயக கட்சி, ட்ரம்ப் இருந்தது குடியரசு கட்சி. அவ்வாறு இருக்கையில் ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலில் அவங்க குடியரசு கட்சி சார்பாக ஜனாதிபதி தேர்தலில் பிரைமரிஸில் போட்டி போட்டு தோத்தவங்க.
அவர்கிட்ட ஆலோசனை கேட்குறாரு. இந்த விஷயத்தில் எப்படியோ ஹிந்துஸ் வாக்குகளும் யூதர்கள் வாக்குகளும் மிக முக்கியம், ரெண்டும் ஒன்றுத்துக்கு ஒன்று கலந்துருக்கு. ஒருவேளை மறைமுகமாக மோடி கூட தலையிடலாம் ட்ரம்ப்புக்கு ஆதரவாக அப்படின்னு எதிர்கட்சிகள் விமர்சனம் வைக்கலாம். நன்றி, வணக்கம்.